ஆ?
Wrist drop.
Wrist drop. Wrist ட்ராப்னா என்ன?
டீ கை இந்த மாதிரி மாட்டிட்டு கை மாதிரி மாட்டிட்டு.
ஆ? அந்த மாதிரி. ஓ, மூமெண்ட் இருக்காதா? அட ஆ. அப்புறம் எல்ஐ ஃபைவ் ஹெச்எஸ் எது இங்கே சேர்த்து எதுக்கு போடலாம்?
Five S six.
LI five எதுக்கு போடலாம்? வேறு முக்கியமான பாயிண்ட் இருக்குதே, இல்லையா? Very good. LI five வந்து கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கலுக்காக போடலாம் எல்ஐ ஃபைவ். ஓகேவா? எல்ஐ ஃபோரு?
இது ஹெட்டேக்.
ஆ?
ஹெட்டேக்.
ஹெட்டேக். ஹெட்டேக் மட்டும் தானா இல்லை?
ஐ.
ஆ?
ஐக்கு.
ஐ. அப்புறம்?
இயர்.
இங்கே அப்புறம் பெஸ்ட் அனால்ஜெசிக் பாயிண்ட், வலி நிவாரண புள்ளி. ஓகேவா? Physical physical pain, mental pain, physical tension, mental tension, L I four. Physical tension என்னது?
யாரோ வச்சுட்டாங்க.
ஓ, வெரி குட். நல்லா இது அடிச்சிட்டாங்கன்னா, உங்க அப்பா அடிச்சிட்டா, உங்க அம்மா அடிச்சிட்டாங்க, பிசிக்கல் டென்ஷன். மென்டல் டென்ஷன் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். Physical, okay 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 ah very good. ம் அப்புறம் வந்து எல்யூ ஃபைவ் இப்போ சொல்லிட்டியா? எல்யூ ஃபைவ் சொல்லிட்டு எல்யூ எல்யூ சிக்ஸ் எதுக்கு போடலாம்?
இது மூச்சு படப்பட மூச்சு திணறாங்க.
மூச்சு?
திணறு.
ஓ, மூச்சு எப்படி தள்ளணும்? ஏதாச்சும் ஆஸ்மா, வீசிங் ட்ரபிள் வந்தால் மூச்சு தள்ளணும் போடலாமா? அழுத்தம் கொடுக்கலாமா? அடிக்கலாமா?
இந்தியா.
ஆ, அடிக்கலாமே. சரி, வெரி குட், சூப்பரு. சரி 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 சரி. ம் அப்புறம் வந்து எல் லங்குனுடைய முதல் புள்ளி எங்கே இருக்கு? ஓ, அது போடலாமா?
ஆ, போடலாம்.
ஆ ஆ ஜாக்கிரதையாக போடணும். வெரி குட் பாய். ஆ, நீ பெரிய ஆள் ஆகிடுவா. வேர்ல்டு ஸ்கில்ல வந்து சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருவோம். ம் ம் அப்புறம் எல்ஐ எயிட்டின் எங்கே இருக்குது?
இல்லை.
அளவு சொல்லு. ஆ ஆ மே மூணு சோன், மூணு சோன் பக்கவாட்டில். அது வந்து போடலாமா போடக்கூடாதா? ஆ, ஆனால் ஜாக்கிரதையாக போடணும். ஆ, அந்த பிளட் வெசல்ஸ் போகுது பிரெயினுக்கு. ஓ ஓ சூப்பர். அது என்ன point? One of the என்ன சொல்கிறானா? ஒன் ஆஃப் பெஸ்ட் என்ன சொல்கிறானா? Very good, super. பத்தாயிடுச்சா? ம் சூப்பர். அடுத்து வந்து எல்ஐ நைன்டீன் எங்கே இருக்குது?
இல்லை.
நைன்டீன்.
அதான் ரெண்டு
நோ நோ, அது எல்ஐ எயிட்டீன், எல்ஐ நைன்டீன், பத்தொம்பது, எல்ஐ பத்தொம்போது, எல்ஐ டுவெண்ட்டி.
டுவெண்ட்டி.
ஆ, இந்த குரூவில் அந்த இடத்துல. ஆ, ரன்னிங் நோஸுக்கு சூப்பர்.
ரன்னிங்.
இது வந்து ஃபஸ்ட் மார்க்கு. நமது நேசம் இன்ஸ்டியூட்டில் பயின்ற மாணவர்களில் மிகவும் வயது குறைந்த அஹ், மாணவர் இவர்தான். அஹ், இவர் வரு வருங்காலத்தில் மிகப்பெரிய அக்குபஞ்சர் நிபுணராக மாறுவார் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நாம் இவரை மனதார வாழ்த்துவோம், பாராட்டுவோம். அக்குபஞ்சரை மிக தெளிவாக படிப்பதற்கு நமது நேசம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படியுங்கள். பல பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற எங்கெங்கேயோ படிச்சுட்டு ஒரு புரிதல் இல்லாமல், ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் நம்மள்ட்ட வந்து சேர்றாங்க. நம்மள்ட்ட சேர்த்து அதை தெளிவு பெற்று அஹ், மிகப்பெரிய சாதனையாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி ப- பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்சது மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி அஹ், எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ரிசர்ச் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்விப்பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த.